அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கின்ற ஆளுமை அரசியல் திறனாய்வாளரும் இது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களே. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் அர்ஜுன்.
ஐயா, இதுவரைக்கும் இப்படி வந்து ஒரு எதிர்ப்பு வந்ததில்லை நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும். ஆனா இப்ப கடந்த சில வாரங்களாக இப்ப ரொம்ப தீவிரமடைந்து வருகின்றது இந்த எதிர்ப்பு. மிக முக்கியமா திமுக தலைமையும் துணை முதலமைச்சரும் அதற்கு பின்னால் இருந்து கொண்டு நேரடியாக குறிப்பிடாம மறைமுகமா எல்லா ஊடகங்கள் எல்லா இயக்கங்களை வச்சு இப்ப எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி சீமானை எதிர்கொள்ளுவாங்க? இது நாம் தமிழர் கட்சிக்கு வளர்ச்சிக்கு உதவுமா?
பெரிய அளவுல வளர்ச்சிக்கு உதவும். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம் தான். இதுல வந்து சீமான் சொன்ன கருத்தை எதிர்கொள்றது நியாயம். ஆனா வீடு முற்றுகைன்னு சொல்றதும் சீமானுக்கு பிளஸ். அதே மாதிரி காங்கிரஸ்காரங்க EVKS Elangovan அவருக்கு அஞ்சலி செலுத்த போகும்போது தடுத்ததும் சீமானுக்கு பிளஸ். சோ அந்த கருத்தியல் இதுல எதிர்கொள்ளும் போது கூட சீமானுக்கு என்ன கெயின் வரும்னா, anything other than killing in silence சீமானுக்கு பிளஸ், அதுவே லாபமாகும். இதுல கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம கருத்தியல்ல சீமானுக்கிட்ட மோதுறதே சீமானுக்கு கருத்தியலுக்குள்ள அந்த ஆதரவு வளையத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து அவங்க வன்முறையாட்டும் போராட்ட வடிவம் பெறுவதும், சீமானுக்கு படத்தை செருப்பகளத்தை அடிக்கிறதும் மாலை போடுறதும் இது வந்து சீமானுக்கு ஒரு சிம்பதி ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்துல இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய மைலேஜை சீமானுக்கு கொடுத்திருக்குது. சமூக வலைத்தளங்கள்ல சீமான் பற்றிய தேடல்களும் சீமான் பற்றிய வீடியோக்களுக்கு முன்ன விட ஒரு 3 மடங்கு அதிக வியூஸ் வர்றதும் சீமான் இதுல வந்து மிகவும் கூர்ந்து கவனிக்கப்படக்கூடிய ஒரு ஆட்டும் ஒரு கான்ட்ரவர்ஷியல் இதை உருவாக்குனதுல லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ்ல இதுல கெய்னர்ஸ் வந்து ஸ்டாலின் பக்கம்னா லூசர்ஸ் வந்து சீமான் பக்கம்னு இந்த இஷ்யூவே Prabhakaran versus Periyar, Seeman versus Stalin, தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்ங்கிறதுல ஒரு சைடு மு.க. ஸ்டாலின்னா இன்னொரு சைடு சீமான் அதுல பிளேயர் ஆயிடுறாரு. இதுல வலமும் போகாம இடமும் போகாம உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியாம எடப்பாடி பழனிசாமி பரிதவித்துட்டு இருக்காருன்னு தான் இந்த இஷ்யூல நான் பாக்குறேன்.
இது வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து எப்பயுமே பைபோலார் பாலிடிக்ஸ் தான். ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக. ஐயா கருணாநிதி அவர்களை எதிர்த்து எல்லாரும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இப்ப அண்ணன் சீமான் அண்ணன் கையில் எடுத்திருக்கின்ற இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து பைபோலார் பாலிடிக்ஸா திராவிடம் vs தமிழ் தேசியம் அப்படின்னு மாறிக்கிட்டு இருக்கா.
இன்னைக்கு பைப்போலர் பொலிட்டிக்ஸ்ங்கிறது ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுமே அது மாறிட்டு, அதுல Stalin alliance versus others, Stalin versus others, Stalin alliance versus அதர்ஸ்ங்கிறத நான் ஒரு ஒரு 5-6 ஆண்டு காலமாகவே நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதுதான் அன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. காரணம், ஸ்டாலின் ஒற்றை தலைமையா ஒரு அணியோட எமர்ஜ் ஆயிட்டாரு 19ல. அதிமுக ரெட்டை தலைமை. அந்த ப்ராசஸ்ல ஒற்றை தலைமையா வரும்போது எடப்பாடி வந்து தெற்க மேற்க சென்னை போன்ற இடங்கள்ல வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுட்டாரு. வன்னியர் பெல்ட்ல மட்டும்தான் அவர் ரெண்டாவது இடத்துக்கு இருக்கிறாரு. பரவலா தமிழகம் முழுவதும் சீமானுக்கு 8% இருக்குது. அப்போ திமுக அணி வர்சஸ் ஏடிஎம்கே அணி எடப்பாடி தலைமையில வெர்சஸ் என்டிஏ வெர்சஸ் சீமானுங்கிறது தான் அன்னைக்குள்ள கணக்கு. உள்ளுக்குள்ள இவரு அன்புமணி சிஎம் கேண்டிடேட்டா வந்தா அவரு விஜய் அவர் 214 கேண்டிடேட் எல்லாம் போட அவர்கிட்ட ஆள் இல்லை, அவரு இப்படி வரலாம். ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல Stalin versus Edappadi, Stalin versus NDA, Stalin versus Seeman. இதுல என்டிஏயும் எடப்பாடியும் ஈரோடு கிழக்குல நிற்காதது சீமானுக்கு மூன்றாவது இடத்துல இருந்த சீமானுக்கு பெரிய பூஸ்ட் ஆயிட்டு, இண்டிவிஜுவல் லீடர்ஷிப்பிலும் சீமானுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் ஆயிட்டு, இது ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவு, இது என்டிஏக்கு ஒரு பின்னடைவு. குறிப்பா என்டிஏ இதுல வந்து அவங்களுக்குள்ள உள்கட்சி அரசியல்ல கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்டிஏ சார்பா ஜி.கே. வாசனோட சைக்கிள் சின்ன நின்னு 8.3% வாக்கு எடுத்திருந்தது. நாம் தமிழர் வந்து 8.3% வாக்கு எடுத்திருந்தாங்க. ஈரோடு கிழக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ள உள்ள, ஈரோடு பார்லிமெண்ட்டுக்குள்ள உள்ள, ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டுக்குள்ள. இப்பொழுது அதிமுக நிற்காத பட்சத்துல என்டிஏ நின்று இருந்தாங்கன்னா அண்ணாமலை கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி 8.3ங்கிற போது மத்திய அரசு பணபலம், ஜாதி பலம், அண்ணாமலை தாமரை எல்லாம் சேர்ந்து அவங்க வந்து ஒரு 10, 12, 13% வாக்குகள் வர வாய்ப்பு உண்டு. அதே வேளையில சீமானுக்கு ரெண்டாவது இடம் வர்றதுக்கு ஒரு பெரிய நெருக்கடி கொடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமா உண்டு. காரணம், லோக்கல் காஸ்ட் ஃபேக்டரும் மத்திய அரசின் பணபலமும் தாமரைக்கு உள்ள அந்த பிறமொழியாளர்கள் வட இந்தியர்கள் வாக்கு சதவீதம் கிடைக்கிறதும் வந்து அந்த ரெண்டாவது இடத்துக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடியை வந்து தாமரையில நின்ன சைக்கிள்ல நின்ன என்டிஏ வந்து தாமரையில வரும்போது அதிமுக நிற்காத போது பெரிய நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கும். சீமானுக்கு உள்ள அதிர்ஷ்டம் அல்லது காட்ஸ் கிரேஸ் தான் வந்து என்டிஏக்குள்ள உள்ள உள்முரண்லையும் அண்ணாமலைக்கு எதிராக உள்ள எதிர் சக்திகளும் நிற்கவா வேண்டாமாங்கிறதுல அவங்களுக்குள்ள உள்ள அச்சமும் சான்ஸ் எடுக்காண்டாம். ஒருவேளையில சீமான் என்டிஏவோட அதிக ஓட்டு எடுத்துட்டாருன்னா ரெண்டு பேரும் 8.3 8.3 தான் இருக்கிறாங்க. சீமான் எடுத்துட்டா அது என்ன ஆகுமோங்கிற அந்த பாஜகவினோட அச்சம், எடுக்க முடியாதுன்னு டெல்லிக்கு ஒரு தரப்பு கோர் கமிட்டி அண்ணாமலை நிற்காண்டான்னு சொல்றது, அண்ணாமலையும் நிக்கணுங்கிற எண்ண ஓட்டம் உள்ளவர் ராமதாஸ் விக்கிரவாண்டில நின்ன மாதிரி எடப்பாடிக்கு கொஞ்சம் நல்ல உறவு கொண்ட வாசன் அதிமுக கூட்டணி வேணும்னு அந்த தரப்பு நிக்காம ஒதுங்கும் போது சீமானுங்க நிக்கிறது வந்து பெரிய பூஸ்ட் ஆயிட்டு, இந்த உள் இதெல்லாம் மக்களுக்கு தெரியாது. மக்களை பொறுத்தவரை என்டிஏ பயந்து ஓடிட்டாங்க, ஒதுங்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து சீரியஸ் ஃபைட்டர் கிடையாது. அவங்க டெல்லி கட்சி என்னவும் பண்ணுவாங்க, எதுவும் பண்ணுவாங்க, எப்படியும் போவாங்க. சீமான் தாயா தெளிவா திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு ஸ்டெடியா நிக்கிறாங்கிற இமேஜ் சீமானுக்கு வந்து வாக்கு சதவீதம் என்னையோ அதுக்கு முன்னாடி இந்த இமேஜ் விழுந்துட்டு. அதே மாதிரி எடப்பாடிக்கு எதிராட்டு உள்ள சீமானுக்கு இமேஜ்ங்கிறது விக்கிரவாண்டியில எடப்பாடி நிக்கல, அவர் 10.5ல கருத்து சொல்ல முடியாம பயந்து ஓடிட்டாரு. சீமான் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அளந்து கொடு எண்ணி கொடுன்னு ஒரு கருத்தை சொல்றாருங்கும் போது அது வந்து 63% வாக்கெடுத்த திமுக அணி வந்து பொது தேர்தலில் அந்த வாக்கு எடுக்க போறதில்லை. அதுல குறையக்கூடிய வாக்குல குறிப்பா நான் வன்னியர்கள் வாக்குல சீமான் மீது தான் கான்பிடன்ஸ் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி கோலத்தனமா ராமதாஸை கண்டு பயந்து ஓடிட்டாருன்னு தான் நினைப்பாங்க. எஸ், நான் வன்னியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி, சிபி சண்முகம் போன்றவங்க எல்லாம் கோலத்தனமா களத்துக்குள்ள நிக்க முடியாம 35% வாக்கு இருந்தும் ஓடிட்டாங்கிறதான் பறையர் நான் வன்னியர்கள் மத்தியில ஒரு இம்ப்ரெஷன் வரும். அதுல சீமான் நின்னாருங்கிறது அந்த அவருக்கு மெரிட்டு. நிச்சயமா பொது தேர்தலில் 63% வாக்க திமுக அணி எடுக்க போறதில்லை விக்கிரவாண்டியில எடுத்தது மாதிரி. நிச்சயமா அது குறையக்கூடிய வாக்கு பெருமளவு சீமானுக்கு தான் வரும். எடப்பாடி மேல அவங்களுக்கு நம்பிக்கை வராது. இதுதான் இந்த இதுல உள்ள டெக்னாலஜிஸ். இதுல இந்த அடிப்படையில தான் வந்து சீமான் வேலூர்ல நிக்காத, ஆம்பூர்ல நிக்காத, வாணியம்பாடியில நிக்காத, விக்கிரவாண்டியில நிக்காத, நாங்குநேரில நிக்காத, தினகரனையும் கமலஹாசனையும் சீமான் மிஞ்சி போனது. தினகரன் ஆர்கே நகர் வெற்றி வீரர், 50% எடுத்தவர். சீமான் அப்பெல்லாம் ரொம்ப குறைச்சுதான் எடுத்தாரு. ஆனா அவர் இந்த இடைத்தேர்தலில் நிக்காதது வந்து தெளிவா வந்து Seeman serious player, TTV Dhinakaran part time player. அவரு 5.5 ஆனது அக்செப்ட் ஆயிட்டாரு, விழுந்துட்டாரு, ஹோப்பை விட்டுட்டாரு. ஹோப்புல்லா மக்கள் மத்தியில நிற்கிறது சீமான் தான்ங்கிற கருத்து வந்து மக்கள் மத்தியில பதிஞ்சது. அதே மாதிரி எடுத்த எடுப்புல சுமார் 4% வந்தது கமலஹாசன். சீமான் 1% தான் வந்தாரு. கமலஹாசன் சாகர் மரோ சரித்திரா, ஏக் துஜே கேலியே, சாகர சங்கமம், சகலகலா வல்லவன், இந்தியன், அபூர்வ சகோதரர்கள், மிகப்பெரிய ஒரு பெரிய கலைஞர், மக்களால் போற்றி கொண்டாடப்படக்கூடியவர், பரவலான ரெக்கார்ட் பிரேக் படங்கள் எல்லாம் கொடுத்தவர். அவர் வந்து களத்தை விட்டு விலகினது 5 இடத்துலயும் அவர் களத்துல நிற்காதது. அவர் பார்ட் டைம் பொலிட்டிஷியன். சீமான் தான் மக்களுக்கான தலைவர், 214 நிற்பாரு, எல்லா தொகுதியிலும் நிற்பாருங்கிறது சீமானை வந்து 8% கொண்டு வந்துட்டு. அதாவது சீமானை விட தனிப்பட்ட முறையில செல்வாக்கும் சீமானை விட ஆர்கேனர்ல சாதிச்ச தினகரனையும் கமலஹாசனையும் சீமான் பெரிய அளவுல தாண்டி 8.3% வந்து அங்கீகாரம் பெறதுக்கு காரணம் சீமான் தொடர்ந்து மக்களை நம்பி மக்களுக்காக களத்துல நின்று மக்களில் ஒருவனாக களத்துல நின்று சண்டை செய்ததுதான். குறிப்பா விக்கிரவாண்டியில சீமான் அன்னைக்கு எடுத்தது 1.5% வாக்குதான். நாங்குநேர்ல அன்னைக்கு ஹரிநாடார்னு ஒருத்தர், ஒரு லோக்கலா கொஞ்சம் தாதா டைப்ல உள்ள நம்ம தம்பி தான் அவன், உள்ள ஒருத்தர் வந்து நின்று சீமானோட அதிக வாக்கு எடுத்தாரு. அந்த கம்யூனிட்டியில குண்டாசுல எல்லாம் போனது அவருக்கு ஒரு பிளஸ்ஸா இருந்தது. ஆனா சீமான் அவரை விட குறைஞ்ச வாக்கு தான் எடுத்தாருன்னு எல்லா ஊடகமும் செய்தி பத்திரிகையும் பெட்டி செய்தி போட்டு சீமானுக்கு 2%, ஹரிநாடாருக்கு நாம் தமிழரோட வாக்கு அதிகம்னு மிகப்பெரிய அளவுக்கு கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணாங்க. ஆனா சீமான் களத்துல நின்னாருங்கிற அடிப்படையில தினகரனையும் கமலஹாசனையும் தாண்டி இன்னைக்கு 8.2% வாக்குக்கு வந்துட்டாருன்னா களத்துல நிக்கிறது ஒரு மெரிட்டு. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி, CV Shanmugam போன்றவங்களை இருந்தும் வட தமிழகத்துல பறையர் வன்னியர் அல்லாதவர்கள் மத்தியில இந்த ஆள் வந்து போல்டா நின்னு ராமதாஸை ஏத்துக்கிட மாட்டாரு, 10.5க்கு பதில் சொல்ல முடியாம களத்தை விட்டு ஓடிட்டாரு. சீமான் நின்னாயா நின்னு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு போல்டா நின்னான்னு ஒரு இம்ப்ரெஷன் வந்து சீமானுக்கு கிடைச்சது. ஆனா அதே வேளையில வன்னியர்கள் மத்தியில டாக்டர் ராமதாஸ் வந்து இழந்த செல்வாக்க மீண்டும் பெற்றாரு. அதுல அண்ணாமலை ஹீரோவா நின்னாரு. எடப்பாடி அடிச்சுதான் என்டிஏ வர்சஸ் இண்டி கூட்டணின்னு அந்த நரேட்டிவை செட் பண்ணாரு. நானே பல பேட்டிகளை சொல்லியிருப்பேன், திமுக வர்சஸ் அண்ணா திமுக போயிட்டு ஸ்டாலினே இந்திய அலையன்ஸ் தான் சொல்றாரு, இந்தியா அலையன்ஸ் அவங்க சொன்னது ஓகே, நம்ம தான் இந்திங்கிறோம், இந்தியா அலையன்ஸ் தான் சொல்றாரு, இந்தியா கூட்டணி வர்சஸ் என்டிஏன்னு தான் ஸ்டாலினே சொல்றாரு. அந்த ஜீப்ல எல்லாம் அப்படிதான் போட்டிருக்குது. உதயநிதி ஸ்டாலின் இந்தியா அலையன்ஸ் போட்ட ஜீப்ல தான் பிரச்சாரம் பண்ணாரு. என்டிஏக்கு இந்தியா அலையன்ஸ் தான் போட்டிங்கிறது திமுக வர்சஸ் அண்ணா திமுக போட்டி இல்ல, என்டிஏ வர்சஸ் இந்தியா அலையன்ஸ்ங்கிறது வந்துட்டுங்கிறத அந்த 29% வாக்கு டாக்டரையா எடுத்ததுனால நாம அதை பதிவு பண்ணோம். ஆனா என்டிஏ வந்து இன்னைக்கு விக்கிரவாண்டியில நின்னவங்க இங்க என்டிஏ நிற்க முடியாதது. என்டிஏக்கு ஒரு பேரடி. அமித்ஷா போன்றவர்களே கேரளாவுல வந்து எல்லா இடத்திலும் நிற்கக்கூடிய கட்சி இங்க நிற்காதது மைனஸ்ங்கிறத தெள்ள தெளிவா ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவே முன்னாள் பாஜக தலைவரே உணர்வாரு. சோ அது சீமானுக்கு ஒரு பிளஸ். அதே மாதிரி அங்க நான் வன்னியர்கள் மத்தியில இம்ப்ரெஷன் இழந்த எடப்பாடி பழனிசாமி இங்க கொங்கு வேளாளர்கள்ட்டே தன் சொந்த ஜாதியிலே வந்து நிக்காம ஓடிட்டாரு. சீமான் போல்டா நிக்கிறாரு. தீரன் சின்னமலை கவுண்டர் பிரபாகரன் அந்த தானே எழும்பி வந்த ஒருத்தராட்டு சீமான் நிற்கிறாரு. எடப்பாடி ஓடிட்டாருங்கிறதும் எடப்பாடிக்கு செல்வாக்கும் 2026 குறையும், முன்ன விட என்டிஏக்கு செல்வாக்கும் முன்ன விட குறையும். காரணம் சீமான் துணிஞ்சு களத்துல நிற்கிறது. நான் இவ்வளவும் வெளிப்படையா இதே மாதிரி முன்னுதாரணத்தை வச்சு கமலஹாசன் தினகரனையும் சீமான் பாதிப்படை செய்து வளர்ந்திருக்காருன்னு சொன்னாலும் பல அரசியல் விமர்சகர்கள் வந்து கருத்து குருடர்களாக கிணற்று தவளைகளாக தான் இருப்பாப்புல. நாம் மக்கள் என்ன உணர்வாங்க என்ன கருதுவாங்கிற போது களத்தை விட்டு எடப்பாடி பழனிசாமி ஓடிட்டாருங்கிறத கொங்கு வேளாள கவுண்டர் இளைஞர்களே வந்து இவர் வந்து ஃபுல் டைம் பொலிட்டிஷியனாட்டு துணிவான ஒரு அரசியல் தலைவரா இல்ல, டெபாசிட் இழப்புக்கு பயந்து ஓடிட்டாருன்னு தான் அவரை பார்ப்பாங்க. அதே மாதிரி என்டிஏ நின்று நல்ல வாக்கெடுக்க ஒரு வாய்ப்பு இருந்தும் நிற்காதது அவங்க பலவீனம், அதுக்கு மற்றவங்க பொறுப்பாக முடியாது. இது ரெண்டு அம்சமே வந்து சீமானுக்கு ஒரு பெரிய பூஸ்டர் கொடுத்துட்டு இன்னைக்கு பிரபாகரன் வர்சஸ் பெரியாருன்னு வந்ததுனாலும் சரி, தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடன் வந்தாலும் சரி, சீமான் வர்சஸ் MK Stalin, தனிச்சு நிற்கக்கூடிய சீமான் வர்சஸ் கூட்டணியா நிற்கக்கூடிய MK Stalin வந்ததுனாலும் சரி, சீமான் வந்து உதயநிதியை ரெகனைஸ் பண்ண மாட்டார். அது கங்காரு குட்டின்னு சொல்லிட்டு போயிருவாரு. அவங்க ஆட்களே அதை தான் சொல்றாங்க. விஜய் தான் கற்பனையா 234 கேண்டிடேட்டே இல்லாம இருக்கக்கூடிய விஜய் தான் உதயநிதி ஸ்டாலின் எதிர்ப்புங்கிற மாதிரி பொய்யா ஃப்ராடா நியூஸ்களை பண்ணிட்டு இருப்பாரு. சீமான் வந்து அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினே நான் எதிர்க்கிறேன், ஸ்டாலின் கருணாநிதிக்கு கங்காரு குட்டி தான்னு சீமான் வர்சஸ் ஸ்டாலின், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம், வேலுப்பிள்ளை பிரபாகரன் வர்சஸ் தந்தை பெரியாருங்கிற இந்த கான்செப்டுக்குள்ள வந்து சீமானுக்கு களம் வர்றதுக்கு முன்னாடியே 2 விக்கெட்டை வீழ்த்தி என்டிஏ பலகீனப்படுத்தி இருக்கிறாரு, அதிமுக பலகீனப்படுத்தி இருக்கிறாரு. இது 2026 தெள்ள தெளிவா தெரியும். அதிமுக நிற்காதது இன்னைக்கு அதுல ஐயா KP Munusamy, இவரு செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் போன்றவங்க எல்லாம் சொன்னாலும் அதிமுகவில் பலன் இல்லாத பலனளிக்க ரிட்டைலில் பலன் இல்லாத ஜாதிகள் வேஷ்டியா எடப்பாடி ஒரு லீடர்ஷிப்ல நிக்கல, களத்துள்ளே நிக்கல, சீமா நிக்கிறாயாங்கிறது வந்து இன்னைக்கு அவங்க மத்தியில விழுந்திருக்கும். இது எல்லா களத்திலையும் மக்களை நம்பி இருக்கக்கூடிய சீமானின் பிளஸ், இதுதான் மெயின். இது இதை தாண்டி உள்ள மற்ற அந்த பெரியார் இந்த இதெல்லாம் இப்படி களத்துல இருக்கக்கூடிய சீமானுக்கு களத்துல துணிச்சலா நிற்கக்கூடியவர்னு ஒரு பப்ளிசிட்டியை கொடுக்குது. அதுதான் சீமானுக்கு ஒரு பெரிய பலமாட்டு இருக்குது. ஏற்கனவே இருந்தது, இனிமேலும் இருக்க போறது அந்த பலம் தான். தேர்தல் பிரச்சார கூட்டத்திலும் சீமான் வந்து பாஜக, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக 4 பேரையும் அடிச்சுதான் விளையாடுறாரு. குறிப்பா நாம சொன்னது மாதிரி காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகளாக, ஒட்டுண்ணிகளாக, ஊதுகுழல்களாக திமுகவும் அண்ணா திமுகவும் ஆயிட்டாங்கன்னு சொல்லும் போது பிஜேபியின் பிடிஎம்னு சீமான சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டும் கதிரவனை கண்ட பனித்துளி மாதிரி அப்படியே மறைஞ்சு போயிருது. சீமான் அதை அப்படியே எதிர்த்து திமுக அண்ணா திமுக எதிர்ப்புல நான் நிக்கல, திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவுக்கு ஊதுகுழலா தொங்கு சதையாட்டு ஒட்டுண்ணிகளாட்டு இருக்கனால நான் அவங்கள எதிர்க்கும் போது நீங்க திமுக பாஜக காங்கிரஸுக்கு அடிமையா இருந்து செயல்பட்டதை எதிர்க்கிறேன், அதனால முல்லை பெரியாறு கூடங்குளம், கச்சத்தீவு, காவிரி, பல தமிழர் இதுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்கிற அடிப்படையில அவர் ஒரு இஷ்யூவை மக்களவையில எடுத்த இஷ்யூ எடுத்து இன்னைக்கு ஈரோடு கிழக்குலையும் களமாடுறாருன்னு சொன்னா அவர் வந்து 2026 234 தொகுதி நிற்கிறதுக்கு தயாராகிறாரு. அந்த 234 தொகுதிக்கான வேட்பாளர்களையும் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறாரு. நீங்க பாருங்க, அவரோட ஒவ்வொரு பேச்சும் ஈரோடு கிழக்கையும் தாண்டி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான பிரச்சாரமா இருக்குது. திராவிடம் vs தமிழ் தேசியம்ங்கிறதையும் தான் தனிச்சு 214 தொகுதியில நின்று அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராகிறங்கிற அடிப்படையில சீமான் இருக்கிறாரு. இதற்கு எப்படி ஆர்கே நகர்ல பாஜக துணை புரிஞ்சாங்களோ, எப்படி தினகரனும் கமல்ஹாசனும் துணை புரிஞ்சாங்களோ, 3 பேரோட தவறு சீமானை உயர்த்தி விட்டதோ, இப்போ நாலாவது எடப்பாடி பழனிசாமியின் தவறும் என்டிஏயின் தவறும் வந்து இந்த 2 பேரோட தவறும் இந்த 5 பேர் தவறும் தான் சீமானை உயர்த்துது. 3 பேர் தவறு 8% கொண்டு வந்துட்டு இப்ப இந்த 2 பேரோட தவறு சீமான 2026 16% ரொம்ப தாராளமா கொண்டு போயிரும். ஏற்கனவே ஒரு இஷ்யூ இல்லாம நாலாவது உள்ள ஒருத்தர் 2% தான் எடுப்பாருன்னு சொல்லப்பட்ட ஒருத்தர், 4% தாண்ட மாட்டாருன்னு சொல்லப்பட்ட ஒருத்தர் நாலாவதா நின்று 8% எடுத்திருக்கிறாருன்னா இந்தியாவிலே அது மிகப்பெரிய சாதனை. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸே அகாலிடல் பாதியா போகும்போது, பிஆர்எஸ் ரொம்ப மோசமா போகும்போது, மாயாவதி பாதியா போகும்போது, ஐஎன்எல்டி பாதியா போகும்போது, இவர் மூணாவது இல்ல நாலாவது நின்று 3.8 8.2 உயர்த்திட்டாருன்னா, இது மக்களவையில உயர்த்திட்டாருன்னா இது மிகப்பெரிய சாதனை. தமிழ் மண்ணில் இவர் பின்னாடி ஒரு கூட்டம் மிகப்பெரிய அளவுல வித்தியாசமா வளர்ந்துட்டு இருக்குங்கிறத பிஎம்ஓவும் தாமோதரதாஸ் நரேந்திர மோடியுமே பாக்குறாங்க, சோனியா காந்தி அம்மையாரும் பாக்குறாங்க. இன்னைக்கு அதற்கு பிறகு அவருக்கு இந்த ஈரோடு களம் வந்து அந்த களத்தை விட்டு 2 பேரு அச்சப்பட்டு டெபாசிட் போயிரும்னோ ஒரு தரப்பு வந்து உள்குழப்பத்தாலேயோ நிற்காதது வந்து சீமானுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து 2026 கொடுக்கும். இது வெளிப்படையா விவரம் தெரிஞ்சவங்களுக்கு, அரசியல் புரிஞ்சவங்களுக்கு தெரியும். இது வந்து சீமான் மேல காழ்ப்புணர்ச்சியில நான் பேச மாட்டேன்னு சொல்லுவாங்க, பேச மாட்டாங்க. இது கடந்த காலத்தின் கமல்ஹாசன் தினகரன் விழுந்ததை வச்சு தெள்ள தெளிவா ரவீந்திரன் துரைசாமி வந்து தெளிவா அதை சொல்றான். சோ என்ன ரிசல்ட் வருது, என்ன பெர்சன்டேஜ் வருதுங்கிறதுக்கு முன்னாடியே களத்தை விட்டு 2 பேர் ஓடுனது சீமானுக்கு 26ல அடுத்த கட்ட ஜம்புக்கு வழிவகுத்துட்டுங்கிறதா 100க்கு 100 உண்மை. இது சீமானுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு. நானே சீமான்ட்ட சொல்லுவேன், காட்ஸ் கிரேஸ் உங்களுக்கு இருக்கு. யார் என்ன நினைச்சாலும் ஒரு கடவுளர்கள் உங்களை வந்து தூக்கி விட்டுறது, அல்லது 1% உள்ள ஒருத்தர் வந்து 8.2க்கு வர முடியாது. இப்பவும் மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டி சீமானு கிடைக்க காரணம் எடப்பாடி பழனிசாமியும் என்டிஏ தான்.
சரிங்க ஐயா, இப்ப மிக முக்கியமான ஒரு தரவு என்ன அப்படின்னா, இப்ப இந்த வேங்கை வயல் சிக்கல் வந்து உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஆனா இப்ப இந்த வேங்கை வயல் சிக்கல்ல வந்து யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க மேலேயே குற்றப்பத்திரிகை போட்டு அவங்கள வந்து காவல்துறை வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப இது வந்து தமிழ்நாடு அரசியல்ல சீமான் அண்ணன் எப்படி கையாள்வாங்க நீங்க நினைக்கிறீங்க? இது சீமான் அண்ணனுக்கு சாதகமா போகுமா இந்த வேங்கைவயல் சிக்கல் அப்படின்றது?
வேங்கைவயல் விஷயம் பெருசா எடுத்தது சீமான் தான். சீமான் அந்த வேங்கைவயல் விஷயம் பெருசா எடுக்கலைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காது. அப்பவே என்னோட வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. சோ இந்த அளவுக்கு வந்திருக்கு. இவ்வளவு காலத்துக்கு பிறகு ஒரு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இப்ப இதை சிபிஐ விசாரணைய திமுக கூட்டணி கட்சிகளே கேட்கிறாங்க. சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கும்போது ஆக்சுவலா இது சிபிஐ விசாரணைக்கு உகந்த வழக்கு கிடையாது. ஏன்னா ஒரு மாநிலத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு வழக்கு தான். ரெண்டு மாநிலங்கள் தொடர்புடைய ஒரு வழக்குன்னா சிபிஐ தேவை. ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில விசாரணை பண்றதுக்காக தேவை. அல்லது இந்த அரசே அதை ஒப்படைச்சுக்கிட்டா சிபிஐ விசாரணை பண்ணுவாங்க. அரசு ஒப்படைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சிபிஐ கையில கொடுத்துக்கிட்டு தன்னோட ஹேண்டை வாஷ் பண்ணிட்டு போறதுதான் திமுக விரும்பும். இதுல வந்து நான் தலித் வர்சஸ் தலித்துங்கிற மாதிரி வருது. பட் இவங்க அக்யூஸ்டா வந்து தலித்தை தான் கொண்டு நிறுத்தி இருக்கிறாங்க. அதுல வந்து ஆளும் அரசின் கூட்டணி கட்சிகளை சந்தேகத்தை கிளப்புறாங்க. சோ இது எப்படி போகுது, அரசு என்ன முடிவெடுக்க போகுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இதுல எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இப்ப சமீபத்துல ஜகபர் அலி அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலர் வந்து கனிம வள கொள்ளையர்களால் கொலை செய்யப்படுகின்றார். இந்த கொலைக்கு பாத்தீங்க அப்படின்னா அரசு அதிகாரிகள், அரசு எந்திரம் ஒட்டு மொத்தமா அவங்களுக்கு அந்த கனிம வள கொள்ளையர்களுக்கு ஆதரவா இருக்கு. ஒரு வழக்குரைஞரா இது வந்து இந்திய நாட்டிற்கு நல்லதா? இந்திய இறையாண்மைக்கு இந்த மாதிரி நடந்துக்கிறது நல்லதா? இது தமிழ்நாட்டுக்கு கெட்ட பெயர் தானே உண்டாக்குது?
நிச்சயமா இந்த மாதிரிப்பட்ட இதுகள் வந்து விசில் புளோவர்ஸ் வந்து கொல்லப்படுறது இந்தியா ஃபுல்லா நடக்குது. தமிழ்நாட்டிலே நடக்கிறது வந்து ஒரு ஜனநாயக நெறிமுறைப்படி செயல்படக்கூடிய ஒரு தமிழ் மண்ணில் இது நடக்கிறது வந்து யூபி, பீகார் அந்த கோல் பெல்ட்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள், பீகார்ல, ஜார்க்கண்ட் இந்த இதுலெல்லாம் வந்து நடக்கிறது வந்து ஓரளவு வாய்ப்புள்ள ஒரு இதாக தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா தமிழ்நாட்டுல இப்படி ஒண்ணு நடக்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கு நற்பெயருக்கே ஒரு களங்கமான விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
சரிங்க. இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை செலவழித்து எங்களோட உங்கள் அனுபவத்தையும் உங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்தில் சந்திப்போங்க.
நன்றி.